நாசர் சார் பரம்பை போட்டு இப்படின்னு எடுப்பார், ஸ்டிக்கை போட்டு இப்படி எடுத்துட்டு டேய் நின்றாங்க அப்படிம்பாரு. குடு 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 குடுன்னு ஓடுற மாதிரி. நான் ஓடணுமே, சும்மாவா போனேன், ஓடணுமே. அப்படியே ஊருக்குள்ளே போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறேன், ஏய் இந்த மாதிரி ஏன் நடிச்சிட்டு இருக்கிறேன், எங்கே போனவனை காணோன்னு சொல்லி இவங்கெல்லாம் வெயிட்டிங் இருக்கிறாங்க. நான் போய் ஒவ்வொரு வீடாக சொல்லி தட்டி பெட்டி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு அப்புறமா வந்தேன். இவங்க இந்த இடத்துல சீனே முடிச்சு போட்டு அடுத்த இடத்துக்கு போயிட்டாங்க. சத்யராஜ் சாரை இவங்கெல்லாம் பார்த்து, டேய் இவங்கெல்லாம் வில்லன்டா, இவங்க கிட்ட போனோம்னா டயர் வண்டியை பிடிங்கிக்குவாங்க, வா அந்த போவோம் அப்படின்னு சொல்லி போட்டு இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு பயந்துட்டு அங்கிருந்து நான் பார்க்குறேன்.
அந்த நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார்?
அந்த நேரத்தில் எனக்கு ஃபுல்லாக ரஜினி தான் சார்.
ம்.
அப்போ வந்து சூப்பர் ஸ்டார் தான். ஏன் கேட்குறீங்க, நான் வந்து ரஜினின்னு கிறுக்கிறது மட்டும் இல்லை, பிளேடு உடஞ்ச பிளேடு எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு முன்னால் உட்காந்து மண்டை தலையில் ஃபுல்லாக எடுத்துகிட்டு சொட்டை எடுத்துகிட்டு இருப்பேன்.
அவ்வளோ பிடிக்கும்
இங்கே சொட்டை எடுத்து இங்கே சொட்டை எடுத்து மஞ்சள் போட்டு இப்படி தேய்ச்சிட்டு இருப்பேன். எங்கள் அம்மா பின்னால் ஓங்கி வரவா வைக்கும். ஏடா அம்மா தவறுனதுக்கு அப்புறமா எங்கள் அம்மாவுக்கு வருஷம் தவசம் சாமி கும்பிட்றதுக்கு ஃபோட்டோ வேணும். எங்கள் அம்மா ஃபோட்டோ எடுத்துக்கல. எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ யாருக்கிட்டையுமே கிடையாது. அப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, படத்தில் பார்த்தோமே, அங்கே போய் நம்ம அந்த ஃபோட்டோவை கேட்டு வாங்கிட்டு வந்துடலாம்னு சொல்லி போட்டு சென்னை வண்டி ஏறினேன்.
இந்த படத்தில்.
இங்கே வந்தேன். நிறையா கம்பெனிகளுக்கு போய் எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவை வந்து பேரெல்லாம் சொல்லியெல்லாம் கேட்டெல்லாம் பண்ணுறப்போ கிடைக்கல. ஊரில் போய் என்ன பண்ண போகிறோம், அம்மாவோட ஆசை என்ன, நடிகன் ஆகிறது தானே. ஃபோட்டோவை கேட்டு அலைஞ்சோம், இனிமேல் நம்ம ஃபோட்டோ கொடுத்து அலைவோம் அப்படின்னு சொல்லி போட்டு vivek சாரு என்னமோ தெரியல, ஏதோ பட்டிருக்கு, ஏதோ ஒன்று கூட்டி எல்லாம் பண்ணுறான்ல, அவன்கிட்ட ஏதோ பண்ணுவான் சார், பணம் வைக்கலாம் அப்படின்னு. உங்களுக்காக சார் வேணாம் பண்ண வைப்போம், அப்படி அவன் பண்ணலைன்னா ஊருக்கு அனுப்பிச்சிடலாமா சொல்லுங்கள். இந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க சார் டிஸ்கஷனு. எனக்கு தான் எப்படி இருக்கும், நானும் 45 நாள் ஏய் அப்படின்ட்டு அங்கே போனேன். 4 நாளில் என்ன ஊருக்கு அனுப்புறதுக்கு பற்றி பேசிகிட்டு இருக்காங்க.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க நடிகர் திரு kottachi அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். வணக்கம். அருமை சார்.
நம்ம உங்கள் சினிமா பயணத்தை பற்றி விரிவாக பேசுறதுக்கு முன்னாடி உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார். நீங்கள் எந்த ஊர், எப்படி சினிமாவுக்கு வந்தீங்க?
நம்ம சொந்த ஊர் பொள்ளாச்சி சார்.
பொள்ளாச்சின்றப்பவே வந்து சினிமாவோட மண்ணு தான். ஏன்னா அங்கே தான் நாம் பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தது. ஷூட்டிங் அங்கே நிறைய ஷூட்டிங் எடுப்பாங்க. ஷூட்டிங் எடுக்கிறப்ப எனக்கு அதனுடைய தாக்கங்கள், அதுக்கப்புறமா வந்து சினிமாவில் நாமளும் ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசை.
ம். ம்.
வீட்டு சுச்சுவேஷன் சூழ்நிலையிலலாம் வந்து எதுவுமே டப்புன்னு நம்ம வந்து இதில் வந்துட முடியாதுல்ல. சரி, அதுலெல்லாம் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் ஆன உடனே நான் சென்னை வந்துட்டேன்.
ம்.
சொந்த ஊர் பொள்ளாச்சி.
ம்.
ஆமாம் சார்.
இல்லை, எத்தனாவது வரைக்கும் படிச்சீங்க?
நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் சார். நாலாவது வரைக்கும் தான் படித்தேன்.
ம். ம்.
நாலாவது வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறமா அஞ்சாவது நாலாவது பாஸு, ஆனால் போகல.
ம். அந்த வயசுல சினிமா மேல ஆசை இருந்தது.
ஏன் அதுக்கு முன்னாடி நான் நாலாவது படிக்கிறப்பவோ ஒரு படம் நடித்தேன் சார்.
ம்.
நாலாவது படிக்கிறப்பவே வந்து ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்கிறப்போ வந்து நான் நல்லா டிராயிங் வரைவேன்.
ம்.
டிராயிங் வரைகிறப்ப என்ன பண்ணுவேன்னா, ஸ்கூலில் வந்து செவுத்துல எல்லாமே வந்து நான் தான் இந்த கார்ட்டூன் குரங்கு, கரடி, புலி, சிங்கம், வாழைப்பழம், மரம், இது மாதிரி இதெல்லாம் நிறைய வரைஞ்சி வச்சுருப்பேன். ஸ்கூல் ஜன்னல் திறந்துருந்தது. திறந்து ஷூட்டிங் அங்கே எடுத்துகிட்டு இருக்கிறப்ப அந்த பெரிய லைட்டோட வெளிச்சம் உள்ளுக்குள்ளே அடித்தோன்னே செவுத்துல வந்து ஸ்க்ரீன் மாதிரி வரும் தெரியுங்களா, அந்த லைட்டு ஒரு மாதிரி வர்றப்போ நம்ம கையை வச்சு சும்மா இருக்க மாட்டோம்ல, அந்த நிழலில் வச்சு விளாடுவோம்ல, இந்த மாதிரி நிழலில் வச்சு எல்லாம் விளையாண்டுட்டு இருந்து ஸ்கூலில் வந்து பாடம் நடந்துட்டு இருந்துச்சு.
ம்.
பாடம் நடந்துட்டு இருக்கிறப்போ வந்து நான் ஏதோ விளையாண்டுருக்கேன்னு சொல்லி போட்டு டீச்சர் வந்து டங்குன்னு கை மேலே போட்டுட்டாங்க.
ம்.
போட்டோன்னே கையை பிடிச்சி உட்காந்து அழுதுட்டு இருந்தேன். அழுதுட்டு இருக்கிறப்ப தான் ஒரு 2 பேர் வந்தாங்க ஸ்கூலுக்கு. யாருங்க அப்படின்னு டீச்சர் கேட்டாங்க. கேட்டோன்னே, இல்லைங்க பார்த்தா ஷூட்டிங் இருக்குது, ஒரு சின்ன பையன் ஒருத்தன் வேணும், சரி இருந்தால் நாங்கள் கூப்பிட்டு போயிட்டு வரலாங்க. நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா, படிக்கிற பசங்களை எல்லாம் வந்து ஷூட்டிங்க்கு அதுக்கு இதுக்குன்னு கூப்பிட்டு கெடுத்துட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எடுக்கிறன்னா எடுக்க வேண்டியது தானே.
டீச்சரு.
ஆமாம், நீங்கள் எடுக்கணும் எடுக்க வேண்டியது தானே, இங்கே வந்து படிக்கிற பசங்களை வந்து எதுக்கு இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு எல்லாம் கேட்க அவங்க எதுவுமே சொல்லலை, அப்படியே சைலண்ட் ஆகிட்டாங்க.
ம். ம்.
சாரி மேடம் அப்படிங்கிற மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க. நின்றுட்டு இருக்கிறப்ப இந்த நான் வரைஞ்ச படங்கள் எல்லாம் பார்த்தாங்க. வரைஞ்ச படங்கள் எல்லாம் பார்த்தோன்னே டீச்சர் டக்குன்னு அவங்க 2 பேர்த்த பார்த்தாங்க. 2 பேர்த்த பார்த்தோன்னே இவங்க என்ன பார்க்குறாங்கிறப்ப அந்த வரைஞ்ச படங்களை பார்த்துட்டு இருந்தாங்க. வரைஞ்ச படங்களை பார்த்தோன்னே என்னோட ஞாபகம் வந்துருச்சு எனக்கு டீச்சருக்கு. டேய் நீ எந்திரி, இந்தா போ, அவங்க கூப்பிட்றாங்க, போ போய் பண்ணு போ அப்படின்னு சொல்லி போட்டு நான் அழுதுட்டு இருந்தேன். நான் ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருந்தோன்னே என்னை அவங்க கூட அனுப்பிச்சாங்க.
ம்.
அனுப்பிச்சோன்னே என் தங்கச்சி படித்தவன்னு சொல்லி அந்த படம், அதில் வந்து ஊரே விரிச்சோடி போய் இருக்கும்.
ம்.
நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஓட்டு போடுற சீன் ஒன்று வரும். என்னடா தொடச்சி வச்ச வெள்ளி பாத்திரம் மாதிரி ஊரே காலியாக கிடக்குது, ஒருத்தர் ஓட்டு போட வரமாட்டானுங்களா அப்படின்னா ஆனந்தராஜ் ஜீப்பில் வந்து எல்லாத்தையும் இது பண்ணிகிட்டு இருப்பார். அப்போது கிட்டி வருவார். நாசர் சாரு கிட்டி எல்லாம் வருவாப்போ நான் மட்டும் ஒரு இடத்துல நின்றுட்டு யூரின் போயிட்டு இருக்கணும். அப்போ என்னோடய ஸ்கூலில் உங்களுக்கு தெரியல, அப்போல்லாம் வந்து பசங்களுடைய டவுசர் எல்லாமே போஸ்ட் பாக்ஸ் தான், அப்படி தான் இருக்கும். போஸ்ட் பாக்ஸு பின்னூசி குத்தி இந்த பக்கம் இந்த பக்கம் எல்லாம் தொடச்சி ஒரு மாதிரி ஆளே ரொம்ப ஒரு மாதிரி இதாக இருப்பேன். பார்த்தோன்னே அந்த முடிச்செல்லாம் போட்டு உட்காந்துட்டு பொண்ணு கிருப்பியா அப்படின்னு கேட்டார் சாரு, டேரக்டர் சாரு. அதெல்லாம் சார் அப்படின்னு சொல்லி போட்டு டக்குன்னு அப்படியே இருந்துட்டேன். நிறுத்து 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 நிறுத்துனாங்க. அதை எப்படி போயிட்டு இருக்கிறப்ப நிறுத்த முடியும்? ஐயோ அவனை என்னப்பா நீங்கள் ஏன் சார் அதை கேட்டீங்க, திரும்ப அவன் ரெடி பண்ணுங்க அப்படின்னாங்க.
தண்ணி குடிக்க சொன்னாங்களா?
தண்ணி குடிக்க ரெடி பண்ணுங்க அப்படின்றாங்க. நானும் தண்ணி குடிக்கிறேன் தண்ணி குடிக்கிறேன், அவங்க எல்லாம் வெயிட்டிங்கு, மேலே வேற பார்க்குறாங்க, லைட்டு வேற போயிட்டுருக்கு. என்னப்பா ஓகேவா அப்படின்றாங்க. கொஞ்ச நேரம் சார் அப்படிங்கிற, சீக்கிரம் அப்படின்றாங்க. நானும் அதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். ஐயோ நம்மளுக்கு யூரின் பாத்ரூம் வேறு யூரின் ரெடி ஆகலைன்னா என்னை அனுப்பிச்சுட்டு அவங்க போல சொல்லி போட்டு நானே நல்லா பண்ணிட்டு இருக்கேன். என்ன ஓகேவா அப்படின்றாங்க.
ம்.
வர மாதிரி இருக்கு சார். சரி சார் போடலாம் போடலாம், எங்க அவனுக்கு வர மாதிரி இருக்குதா, அவங்க ரெடி பண்ணுங்க ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டு டக்குன்னு எல்லாம் நிற்க வச்சு அந்த சீன் எடுத்தாங்க.
ஆ. ம். ம்.
பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏங்க நம்ம ஊரில் ஷூட்டிங்கு அப்படின்றப்ப வந்து அல்ல எனக்கெல்லாம் வந்து எங்கள் அம்மா நடிக்க வைக்கணுங்கிறதுக்காக என்னென்னமோ விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் முன்னால் கொண்டு போய் ஃப்ரெண்டில் நிற்க வச்சு எங்கள் அம்மா வந்து என்னை பார்க்க வைக்கிறதுக்காகவே நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. தேங்காய் நிறைய தலையில் ஃபுல்லாக தேய்ச்சி விட்டு ஒழுகும் எனக்கு, ஃபுல்லாக சைடில் சீவி விட்டு, சீவி விட்ட முடியிலிருந்து தேங்காய் ஒழுகும் எனக்கு, இப்படி ஒழுகும்.
ம்.
அந்த அளவுக்கு எனக்கு சீவி விட்டு நல்லா திண்ணூரெல்லாம் வச்சு இந்த இடத்துல மையெல்லாம் வச்சு, ஆமாம் மையெல்லாம் வச்சு முன்னால் போய் நிற்பேன் ஷூட்டிங்கில்.
திருஷ்டி பற்றக்கூடாது.
என்னடா இவன் இப்படி இருக்கிறானே அப்படின்னு சொல்லி என்னை பார்க்கணுமா, பார்வையில் என்னை பார்க்கணுங்கிறதுக்காக நிறையா விஷயங்கள் எங்கள் அம்மா என்னை நடிக்க வைக்கிறதுக்காக சில விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க.
ம்.
அப்படியெல்லாம் இருக்கிறப்ப எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வந்துருக்கிறப்ப நான் விட்டுருவேனா?
ம்.
அப்புறம் நான் சார் அப்படின்னு சொல்லி போட்டு எல்லாம் பண்ணிட்டேன். பண்ணோன்னே சரி ஓகே ஓகேட்டு எல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்தோடனே நான் பார்க்கல ஐயோன்னு போகிறேன். பெரம்பு கீழே நாசர் சார் பெரம்பை போட்டு இப்படின்னு எடுப்பார், ஸ்டிக்கை போட்டு இப்படி எடுத்துட்டு டேய் நின்றாங்க அப்படிம்பாரு. குடு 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 குடுக்குன்னு ஓடுற மாதிரி. நான் ஓடணுமே, சும்மாவா போனேன், ஓடணுமே. அப்படியே ஊருக்குள்ளே போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறேன், ஏய் இந்த மாதிரி ஏன் நடிச்சிட்டு இருக்கிறேன், எங்கே போனவனை காணும்னு சொல்லி இவங்க எல்லாம் வெயிட்டிங் இருக்கிறாங்க. நான் போய் ஒவ்வொரு வீடாக சொல்லி தட்டி பெட்டி பிரின்ஸ் எல்லாம் சொல்லிட்டு அப்புறமா வந்தேன். இவங்க இந்த இடத்துல சீனே முடிச்சு போட்டு அடுத்த இடத்துக்கு போயிட்டாங்க.
அந்த ஒரு ஷாட்டோட முடிஞ்சிருச்சு.
ஒரே ஒரு ஷாட்டோட அப்படி பண்ணினேன்.
ம்.
அதுதான் என்னுடைய முதல் முதல் அந்த இது.
ம்.
அதுக்கப்புறம் அப்படியே நம்மளுடைய சினிமா ஆசைகள், அதுக்காக எப்படியாவது வரணுங்கிற முயற்சிகள் அப்படியே.
அது ரொம்ப ஒரு அறியாத வயசு இல்லையா? உங்களுக்கு கேமரா முன்னாடி நிற்கும் போது ஏதாவது பதட்டம் பயம்லாம் இருந்துச்சா?
ஒன்றுமே இல்லை சார்.
ம்.
எனக்கு என்ன அப்படின்னா, அதுக்கு ரொம்ப சின்ன வயசுலேருந்து நான் ஷூட்டிங் பார்க்குறேன்.
புதுசு இல்லை.
ஆமாம், எனக்கு வந்து அந்த கேமரா நடிக்கிறது எல்லாமே நான் பார்த்துட்ருக்குறேன்.
ம்.
நான் முதல் முதல் நான் பார்த்தது வந்து ஷூட்டிங் பார்த்தது வந்து தர்மம்.
ம்.
சங்கிலி முருகன் சத்யராஜ் சார் வந்து வில்லனாக இருப்பார். சங்கிலி முருகன் சார், ரூபிணி, மயூரியா மேடம் இப்படி இருப்பாங்க. விஜயகாந்த் சார் படம் சிட்டு குருவி சாங் வரும் தெரியுங்களா?
ம்.
முதல் முதல் ஷூட்டிங் பார்த்தது நான் அதுதான். இந்த டயர் வண்டி சைக்கிளில் வந்து தட்டிட்டு பசங்கள்லாம் ஓடுவோம்ல, அது மாதிரி தட்டிட்டு ஓடி போய் நாங்கள் வந்து அந்த ஷூட்டிங் பார்க்குறப்போ சத்யராஜ் சாரை இவங்கெல்லாம் பார்த்து, டேய் இவங்கெல்லாம் வில்லன்டா, இவங்ககிட்ட போனோம்னா டயர் வண்டியை பிடிங்கிக்குவாங்க, வா அந்த போவோம் அப்படின்னு சொல்லி போட்டு இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு பயந்துட்டு அங்கிருந்து நான் பார்க்குறேன். அதனால வந்து எனக்கு அந்த பயம், ஆர்வம் ஆசையும் தான் இருந்ததோ ஒழிய எனக்கு அது மேலே பயம் துளிக்கூட எனக்கு அப்போல்லாம் எனக்கு வரல.
ம்.
ஏன்னா அவங்கள மாதிரி நம்ம ஆகணும், அவங்கள மாதிரி இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கணுங்கிறது ஒரு இதுதான்.
இப்போ வீட்டில் அம்மா கூட்டு போனாங்கன்னு சொன்னீங்க, அவங்களுக்கே ஆர்வம் இருந்ததா நீங்கள் நடிக்கணுன்ட்டு?
கண்டிப்பாக சார். எங்கள் அம்மா வந்து எப்படியாவது என்ன நல்லா நடிகன் ஆகணும் அப்படின்றது தான்.
ம்.
ஏதோ ஏன்னா நான் நல்லா வரைவேன், படிப்பு தான் எனக்கு வரல. சரி இவனுக்கு என்ன இவனுக்கு ஆசையோ இவனோட இதோ அதில் நம்ம வந்து அப்படி பண்ணணும் அப்படின்றது எங்கள் அம்மாவுக்கு. இன்னொன்று, எங்கள் அம்மா நிறைய சினிமா பார்ப்பாங்க.
ம்.
சினிமா பார்க்கணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கூப்பிட்டு போகிற ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா நான் மட்டும்தான். வேறு யாரையும் கூப்பிட்டு போக மாட்டாங்க. எந்த படமாக இருந்தாலும் ரிலீஸ் ஆனாலுமே பள்ளிக்காடு விட்டு வந்த உடனேயே செகண்ட் ஷோவெல்லாம் ரெண்டு பேரும் எழுந்துச்சு போவோம்.
ம்.
நைட் செகண்ட் ஷோ போய் உட்காந்து பார்த்துட்டு அந்த பதையப்படியே பேசிட்டு இப்படி தான் எங்கள் அம்மாவும் நானும் இருப்போம். அதனால வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து என்னை வந்து ஷூட்டிங்கில் சேர்த்தி விடணுங்கிறது ஆசை.
இப்போ அந்த நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார்?
அந்த நேரத்தில் எனக்கு ஃபுல்லாக ரஜினி தான் சார்.
ம்.
அப்போ வந்து சூப்பர் ஸ்டார் தான். ஏன் கேட்குறீங்க, நான் வந்து அப்போல்லாம் அந்த பச்சை குத்துறது எனக்கு காசெல்லாம் கிடையாதுல்ல. வேலி முள் இருக்குது பார்த்தீங்களா, வேலி முள் அந்த ஊருக்குள்ளெல்லாம் காட்டுக்குள்ளெல்லாம் போனோம்னா அங்கே தான் பாத்ரூம் அப்படியெல்லாம் போயிட்டு அந்த வேலி முள் எடுத்து கையில் கிறுக்கிக்குவேன் ரஜினின்னு.
அவ்வளோ பிடிக்கும்.
ரஜினின்னு கிறுக்கிறது மட்டும் இல்லை, பிளேடு உடஞ்ச பிளேடு எடுத்துகிட்டு வந்துட்டு வீட்டுக்கு முன்னால் உட்காந்து மண்டை தலையில் ஃபுல்லாக எடுத்துகிட்டு சொட்டை எடுத்துகிட்டு இருப்பேன். இங்கே சொட்டை எடுத்து இங்கே சொட்டை எடுத்து மஞ்சள் போட்டு இப்படி தேய்ச்சிட்டு இருப்பேன். எங்கள் அம்மா பின்னால் ஓங்கி வரதான் ஏடா அவங்களுக்கெல்லாம் ஒரு ஏஜ் ஆயிடுச்சு, அதனால அப்படி இருக்கு, நீ இந்த வயசு சொட்டை எடுத்துக்கிட்டு தெரியுற அப்படிம்பாங்க. அப்புறம் வந்து ரேஷன் புடவை கிடைக்கும்.
ம்.
ரேஷன் புடவையை வாங்கிட்டு வந்துட்டு முத்துல தில்லானா தில்லானா இருக்குது பார்த்தீங்களா, அது மாதிரி முன்னால் நான் இங்கேயே கட்டிட்டு புடவையை கட்டிட்டு புடவை அந்த இடத்துல எழுதிட்டு இருக்கு, தில்லானா தில்லானா அப்படின்ட்டு இப்படி துணி புடவையை சுற்றிட்டெல்லாம் ரோட்டில் திரும்பி அவ்வளோ ஒரு அவர் மேலே பெரிய இது பண்ண ரசிகன்.
ம்.
அதெல்லாமே பார்த்துட்டு அப்படி அப்போ எனக்கு வந்து முழுக்க முழுக்க ரஜினி சார் தான்.
ஹீரோயின்னா?
ஹீரோயினி அப்போ வந்து என்ன, அப்போ ஷூட்டிங் எடுக்க வர்றப்ப யார் ஒரு ஹீரோயினியாக இருக்காங்களோ அவங்க.
அப்போ வந்து எனக்கு வந்து யாருன்னா சிவரஞ்சினி மேடம், இந்த சக்தின்னு ஒரு படம் வந்துச்சு பார்த்தீங்களா? அப்புறம் சிவரஞ்சினி சிவரஞ்சினி தான் என்னோட ரசிகன் அப்படின்னு சொல்லி படிச்சுட்டு இருப்பேன். அடுத்த படத்தில் வேற ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா கனகாம்பா, அப்புறம் குஷ்பு வந்துட்டாங்க உத்தமராசான்னு ஒரு படத்துக்கு. ஒரு 2-3 படங்க, கார்த்திக் படம், அந்த உத்தமராசா அப்படிலாம் இருக்கிறப்ப குஷ்பு தான் என்னோட ரசி அப்படின்ட்டு இருந்தேன். எந்த படத்துக்கு வராங்களோ அவங்களுடைய ரசிகர் ஒரு.
மாறிக்கிட்டே இருந்தது.
ஆமாம், ஹீரோயினி மட்டும் மாறிட்டு இருந்தது, ஹீரோ வந்து சூப்பர் ஸ்டாராகவே இருந்துச்சு.
ம். ம். இப்போ முழு நேரமாக சினிமாவுக்கு வரணும்னு எந்த வயசுல முடிவு பண்ணீங்க?
என் முழு நேரம் வர்றப்போ வந்து என்னென்னா, எங்கள் அம்மா எங்கள் அப்பா என்னை சின்ன வயசில் இறந்துட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அம்மாவும் இறந்துட்டாங்க. 3 அக்காவும் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் திருப்பூர் வேலைக்கு போயிட்டேன்.
நீங்க ஒரே பையன்.
என் தம்பி இருக்கான், அவன் வந்து ஒரு கிளீனராக எங்கேயோ வேலை பார்த்துட்ருக்கான்.
ம்.
திருப்பூரில் போய் வேலை பார்த்துட்டு எல்லாம் இருக்கிறப்போ படத்துக்கு போனேன். இன்ட்ரூலுக்கு முன்னால் பார்த்தா எங்கள் அம்மா எங்கள் அக்கா படத்தில் எல்லாமே இருக்கிறாங்க. கையில் ஒரு குழந்தை. சின்னடா அது, நம்மளை மட்டும் இங்கே ஊருக்கு அனுப்பிச்சுட்டு போட்டு இவங்க எப்படி நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு நேராக ஊருக்கு போயிட்டேன். ஊருக்கு போய் எல்லாத்தையும் கேட்குறேன். கேட்டோன்னு, இல்லைப்பா அக்காவுக்கு வந்து குழந்த பிறந்தது, ஒரு 3 நாள் 4 நாள் குழந்தை இருந்ததுன்னா ஊரில் வந்து பார்க்க வர்றப்போ அக்காவோட குழந்தை இருந்துச்சு, அதனால குழந்தைய மட்டும் தூக்கி கொடுக்க முடியாதுல்ல, அதனால நாங்களும் போய் பக்கத்தால் நின்னோம், அவ்வளவுதான் அப்படின்னாங்க. படம் வந்து சீமான், கார்த்திக் சார் படம்.
ம். ம்.
அதில் இன்டர்வல் பிளாக்ல வந்து கார்த்திக் சார் வந்து மனோரமா வந்து சொல்லுவாங்க, அந்த குடிகாரனை ஒரு சீக்வன்ஸ் ஒன்று வரும். அப்போது அந்த குழந்தைய கொடு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாங்கிற கேட்பான், அவனை அவங்க அப்பனை பற்றி உனக்கு தெரியாது, அப்போ நீ சின்ன வயசு குழந்தடா அப்படிங்கிறப்ப அந்த குழந்தை மனோரமா கையில் இருப்பாங்க. அந்த குழந்தை தான் கார்த்திகை, அதுதான் எங்கள் அக்கா பையன்.
ம்.
அப்போ எங்கள் அக்கா எங்கள் அம்மா இவங்க எல்லாமே அப்போல்லாம் படம் தானே பார்க்க முடியும், வேறு எதுலேயுமே நம்ம வந்து அடுத்தது டீட்டெயிலாக பார்க்கணுன்னா திரும்ப இன்னொரு டைம் போய் பார்க்கணும். ரெண்டாவதெல்லாம் பார்க்கல, அதை பார்த்தோன்னே ஆர்வத்தில் வந்துட்டேன், கேட்டுட்டு எல்லாம் பண்ணிட்டேன், முடிஞ்சுது. இப்படிடா அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா, சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டேன். அது குழந்தைக்காக போய் நின்றுருக்காங்கன்னு சொல்லி விட்டுட்டேன்.
ம்.
அம்மா தவறுனதுக்கு அப்புறமா எங்கள் அம்மாவுக்கு வருஷம் தவசம் சாமி கும்பிட்றதுக்கு ஃபோட்டோ வேணும். எங்கள் அம்மா ஃபோட்டோ எடுத்துக்கல. எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ யாருக்கிட்டையுமே கிடையாது. ஏதாவது கல்யாண ஃபோட்டோ இருக்குமா, இல்லை நிச்சயதார்த்த சீரு கீரு எல்லாம் ஊரில் வச்சுருப்பாங்களான்னு சொல்லி போட்டு எல்லாம் அப்பப்போ சும்மா சொல்லுவாங்க. அசால்ட்டாக நம்ம விட்டுட்டோம். போய் ஃபோட்டோ தேடி நான் அலையிறப்போ என்னோடய ஃபோட்டோ, எங்கள் அம்மாவோட ஃபோட்டோ எனக்கு கிடைக்கவே இல்லை. அப்புறம்தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, படத்தில் பார்த்தோமே, அங்கே போய் நம்ம அந்த ஃபோட்டோவை கேட்டு வாங்கிட்டு வந்துடலான்னு சொல்லி போட்டு சென்னை வண்டி ஏறினேன்.
அந்த படத்தில். ம்.
எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவை கேட்டு ஏறினேன். இங்கே வந்தேன். நிறையா கம்பெனிகளுக்கு போய் எங்கள் அம்மாவோட ஃபோட்டோவை வந்து பேரெல்லாம் சொல்லி எல்லாம் கேட்டெல்லாம் பண்ணுறப்போ கிடைக்கல.
எந்த கம்பெனின்னு தெரியல.
எது
அந்த படம் எடுத்தது எந்த கம்பெனி?
படம் எடுத்த கம்பெனி எல்லாம் தெரியல சார். நாமளும் ஊரில் எப்படின்னு நினைப்போம்னா, அப்போ சின்ன வயசுலாம் வந்து ஷூட்டிங்கார எல்லாமே ஒரே குடோனில் ஒத்தமாக இருப்பாங்க.
ம்.
ஷூட்டிங்னா எல்லாம் மொத்தமாக அங்கே அங்கே 2 பேர் வேலைக்கு போவாங்க, 2 பேர் வேலைக்கு போங்கிற மாதிரி எல்லாம் போவாங்க வருவாங்க, எல்லாம் ஒரே இடத்துல இருப்பாங்கங்கிற மாதிரி தான் நம்மளுக்கெல்லாம். அப்போ வந்ததுக்கப்புறமா தான் நமக்கு தெரியும் இவங்க இது தனி, எது தனி, இது தனி, இது தனின்னு.
ம்.
அப்புறம் எல்லாம் நிறைய எடுத்து நிறைய இடத்துல போய் தேடி அலைஞ்சி பழஞ்சி எல்லாம் பண்ணி பார்த்தேன், கிடைக்கல. அதுக்கப்புறமா வந்து என்னோட இது ஊரில் போய் என்ன பண்ண போகிறோம், அம்மாவோட ஆசை என்ன, நடிகன் ஆகிறது தானே, சரி நம்ம வந்து இனி இங்கேயே இருப்போம், ஃபோட்டோவை கேட்டு அலைஞ்சோம், இனிமேல் நம்ம ஃபோட்டோ கொடுத்து அலைவோம் அப்படின்னு சொல்லி போட்டு இங்கேயே இருந்து நடிகருக்காக முயற்சிகள் பண்ணேன். அப்புறம் ஒரு கட்டத்துலலாம் போய் திரும்ப படங்களெல்லாம் போய் பார்க்குறப்ப இப்போ தான் நிறைய இதாகிடுச்சுன்னா, அந்த படங்கள் பார்க்குறப்ப பண்ணுறப்போ எங்கள் அம்மா இல்லை, எங்கள் அம்மா பக்கத்தில் எங்கள் அக்கா, எங்கள் வீட்டில் எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருப்போம். எங்கள் அக்கா, நான், என் தம்பி எல்லாருமே ஒரே மாதிரியே இருப்போம். எங்கள் இன்னொரு பக்கத்தால் இருக்கிறவங்க பக்கத்தால் அங்கே அம்மா நிற்கிறாங்க, அவங்க ஃபுல்லாக மறைச்சி நிற்கிறாங்க.
தெரியல.
ஆமாம், அது முடியாது அப்படின்ட்டு அதை விட்டுட்டேன். அப்புறமா வந்து நான் இப்படி இருக்கிறப்போ எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம், நான் இப்போ நடிகனானது. நான் எங்கெல்லாம் வந்து அசிங்கம், அவமானம், கேவலம் இதெல்லாமே நான் பட்டணும், அந்த இடத்துக்கெல்லாம் கொண்டு போய் என் பொண்ணு என்னை வந்து அந்த இடத்துல கௌரவமாக உட்கார வச்சுருக்கா. எங்கள் அம்மா வந்து எனக்கு இப்போ மகளாக பிறந்தது என் பொண்ணு தான். என்னோடய ஆசை எல்லாமே நிறைவேற்றுனது. உனக்கு என்னடா நான் என்னோடது, நானே உனக்கு மகளாக பிறக்கணும்னு நான் பிறந்தேன்.
இப்போ முத முதல்ல நீங்கள் நடித்த படம் இது முழு நேரமாக வந்து தேடி வாய்ப்பு தேடி.
முதல் முதல் நடித்த படம் ரிலீஸ் ஆகலை சார் எனக்கு.
ம்.
அதுக்கப்புறமா வந்து எனக்கு முழு முழு காமெடி, முழு எனக்கு வாய்ப்பு என்ன எல்லாமே இது பண்ணுனது டைரக்டர் எழில் சாரும் vivek சாரும் தான். பெண்ணின் மனதை தொட்டு
பிரபுதேவா சார் படம்.
பிரபுதேவா சார் படத்தில் அந்த படம் வந்து அதுவும் பெரிய சுவாரஸ்யமான அந்த வாய்ப்புகள் எனக்கு கிடைச்சதும்.
ம்.
நான் முதல் முதல் வந்து பெண்ணின் மனதை தொட்டுக்கு முன்னால் நடித்தது வந்து அடிமைகள், ஆபாவான் சார் படம்.
ம்.
வர வர பூச்சாண்டி ரயிலு வண்டியிலே, அந்த படம் தான் அது. அதில் நல்ல கேரக்டர் எனக்கு, அருமையான கேரக்டர். ஜூனியர் ஆர்டிஸ்டாக தான் நான் போனதில்.
ம்.
ரொம்ப வறுமை, ஒரு 100-150 பேர் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு அடிமைகளாக வந்து கூப்பிட்டு போகிறாங்க. அதில் நான் வந்து வாய்ப்புக்காக நாயா பேயாலேயுவேன் நடந்தே தான், எங்கே போனாலும் நடந்தே தான் எல்லா பக்கமும் போய் நல்லா பார்ப்பேன். சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் சாலி கிராமத்தை பார்த்தாலும் போயிட்டுருக்கிறேன். மதியானம் சாப்பாடு கேரியர் போட்டு ஒருத்தர் சைக்கிளில் போயிட்டுருக்கேன். Kottachi வேட்டையா அப்படின்னாரு. ஆமாங்க, இன்னும் முடியல, இன்னும் முடியலையா, டேய் அங்கே ஆடிஷன் போயிட்டுருக்குது ஏதோ ஆபாவான் சார் கம்பெனியில் அப்படி. எங்கே இருக்குது ஆபாவான் சார் அப்படின்னா லிபர்ட்டி தேட்டர் பக்கத்தால் இருக்குப்பா அப்படின்னாங்க. அப்படியா, ராகவேந்திர கல்யாண மண்டபத்தை பார்த்தால, சரி ஓகேண்ணே அப்படின்னு சொல்லி போட்டு இங்கேருந்து திரும்ப அப்படியே ரிட்டர்ன் ஆகி அங்கே போயிட்டேன்.
அங்கே போய் பார்த்தோம்னா ஆடிஷன் மேலே ஒன்றும் இல்லை, ஊரெல்லாம் காலியாக கிடக்கு. ஐயையோ என்னடா இவ்வளோ தூரம் வந்துட்டும் ஒருத்தர் இல்லையே அப்படின்னு சொல்லி போட்டு கம்முன்னு அப்படியே சித்த நேரம் அங்கேயே நின்னேன். ஒரு பையன் டீ வாங்கிட்டு கம்பெனிக்குள்ளே போனான். அப்போ ஆள் இல்லாமல் எப்படி உள்ளே போவாங்க அப்படின்ட்டு அவன் பின்னாலேயே நான் போனேன்.
போயிட்டு
உள்ளுக்குள்ளேயே போயிட்டேன். அவன் பின்னாலேயே உள்ளுக்குள்ளே போன உடனே கீழே உட்காந்து எழுதிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு 2 பேர். இவன் கொடுத்தோன்னா அவர் இப்படி என்னை பின்னால் இப்படி பார்க்குறாரு. அந்த பையன் டீ கடை பையன் அப்போ தான் என்ன பார்க்குறான். ஐயோ யாரா பின்னால் அப்படின்னு. யாருப்பா அப்படின்னாங்க. சார் நான் ஆர்டிஸ்ட்டு சார், இங்கே ஆடிஷன் சொன்னாங்க சார், அதை பார்க்கலான்னு தான் சார், ஒருத்தர் இங்கே காணோம் சார், ஒன்றும் இல்லை திரும்பி போகலான்னு பார்த்தா இப்போ பார்த்தா அந்த பையன் வந்தோடனே பார்த்தா நான் வந்துட்டேன் சார், முடிஞ்சுதுங்களா சார் ஆடிஷனு அப்படின்னா. என்ன ஒரு நீங்கள்? பொள்ளாச்சி சார். கூப்பிட்டு போனால் நிறையா பேசுவு போட்டிருக்கேன். ஐயோ சொல்லிக் கொடுக்கணும் மட்டும் தான் சார் பேசுவேன், அதுக்கப்புறம் எந்த ஒரு வார்த்தை கூட நான் பேச மாட்டேன் சார் அப்படி இப்படின்னு சொல்கிறேன். இல்லைங்க நீங்கள் பேசுவு போட்டிருக்கேன் சார், பேசவெல்லாம் மாட்டேன் சார், இப்போ நீங்கள் கேட்கறதுக்கு தான் சார் பேசிகிட்டு இருக்கிறேன், இல்லை நீங்கள் எதுவும் கேட்காம இருக்கு நான் பேசாமல் இருப்பேன். பார்த்தியா நீ பேசுகிற, ஐயோ இப்படியே இருந்துச்சு. சரி சார் நான் எதுவும் பேசலை சார் அப்படின்னு. நாளைக்கு ஒரு 4 மணிக்கா நாளைக்கு வா அப்படின்னா.
யார் அது? ஆபாவாணன் சார் தானா அது?
இல்லை, அசோசியேட் டைரக்டரு எல்லாம் முக்கியமான ஆட்கள் தான் அவங்க தான் ஆடிஷன் பண்ணி முடிச்சு ஃபில்டர் பண்ணி வச்சுருக்காங்க.
ஆ. ம்.
நாளைக்கு யார் யாரெல்லாம் வரணும்னு சொல்கிறாங்க, நாளைக்கு 4 மணிக்கு வா அப்படின்ட்டாங்க. ஓகே சார் thanks sir சொல்லி போட்டு நேராக எப்படி இருக்கும், செம்ம ஹாப்பி. நம்ம இங்கேயே சாப்பாட்டுக்கு வழியே இல்லாமல் நம்ம அங்கங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு வரவங்க போகிறவங்க யாராவது ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் டீ பண்ணு இப்படி தான் போய் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஷூட்டிங் நம்ம கூப்பிட்டாங்களே ஆடிஷனில் வா அப்படின்னு, அப்புறம் எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். போயிட்டேன். போய் முடி வர்றப்ப கொஞ்சம் முடி கட் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னாங்க. ஐயோ ஐயோ என்னடா முடி கட் பண்ண சொல்கிறாங்களே, நம்ம எங்கே போகிறோம் முடி கட் பண்ண அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு ஃப்ரெண்ட்ஸு தான் இருக்கான். அவன் வந்து ரோட்டில் ஃபுல்லாக அப்போல்லாம் வந்து சட்டரில் வந்து ஒரு முதலை படம் போகிறதெல்லாம் வரைஞ்சிட்டு இருப்பாங்கல்ல, நிறைய சட்டரில் இருக்கும். அதெல்லாமே அவன் தான் வரைவான். அவனுக்கு கிடைக்கிறது 15 ரூபா தான் கிடைக்கும். அதில் 5 ரூபாய் எனக்கு கொடுப்பான். என்னை வந்து எப்படியாவது இது பண்ணுங்கிறதுக்கு அவனுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட்டு, எனக்கு அவன் தான் ஹெல்ப் பண்ணுவான்.
அவரோட சேர்ந்து போய் வரைஞ்சிருக்கீங்களா ஏதாவது இங்க?
அது அது பெரிய கூத்து. அவன் எனக்கு ஃப்ரெண்டானதே பெரிய கூத்து. நான் வந்து படுக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஒரு நாள் வந்து என்னது விருகம்பாக்கம் அந்த KK நகர் போகிற வழியில் ரைட் சைடில் உட்காந்துருந்தேன்.
ம்.
என்னடா எங்கே போகிறதுன்னு தெரியலையே, செகண்ட் ஷோ படம் விட்டாங்க, அவங்க கூட சேர்ந்து அப்படியே போவோம், இல்லைன்னா வருவோம் இப்படின்ட்டுலாம் இருப்பேன். பார்த்தா உட்காந்து ஒருத்தர் மட்டும் தனியாக வரைஞ்சிட்டு இருந்தான் நைட்டு.
நானும் அந்த இடத்துல உட்காந்துட்டு அவர் கூட வந்து ஜாலியாக அப்படியே பேச்சு கொடுத்து அப்படி ரெண்டு பேரும் அவன் பேச நான் பேச இப்படி எல்லாம் இருக்கப்போ இந்த பெயிண்டெல்லாம் எடுத்து கொடுப்பேன்.
ம்.
அவருக்கு அந்த பெயிண்ட் எடுத்து கொடுக்க, இந்த பெயிண்ட் எடுத்து கொடுக்க ஹெல்பிங் மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கங்காட்டிக்கு என்ன ஊர், அவர் என்ன ஊர், ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் ஆனதுக்கப்புறமா எனக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணது தான் அவன் தான் கணேசன். அவங்ககிட்ட தான் சட்டை கேட்குறேன், அவங்ககிட்ட தான் முடி வெட்ட காசு கேட்குறேன்.
ம்.
அவன் ஒரு போட்டிருந்த இன்னொரு சட்டை ஒன்று இருக்குது, அந்த சட்டை எனக்கு கொடுத்தான். ஒரு 5 ரூபா, அவன் எப்பவுமே 5 ரூபா கொடுப்பான். நைட்டு 3 இட்லி சாப்பிட்டு காலையில் 2 ரூபா வச்சுக்குவேன். டிஃபன் சாப்பிட்னா சாப்பிட்லாம், இல்லைன்னா அன்னத்து பொழுதுக்கு டீக்கு அதுக்கு இதுக்கு ஏதாச்சும் நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டு 2 ரூபா காலையில் இருக்கும். அன்றைக்கி நைட்டு தான் திரும்ப 5 ரூபா கிடைக்கும் இவங்ககிட்ட தான். இப்போ 5 ரூபா தானே இருக்கும், முடி வெட்டுறதுக்கு எங்கே போகிறது, அவங்ககிட்ட எப்படி கேட்குறது அப்படின்ட்டு நைட்டு அவங்ககிட்ட வாங்கின காசு 5 ரூபாய் நான் டிஃபன் சாப்பிடாம அப்படியே வச்சுருந்து காலையில் 4 மணின்னு சொன்னாங்கல்ல, காலையில் 4 மணிக்கு 3 மணிக்கே எல்லாம் எந்திரிச்சு ரெடி ஆகி குளிச்சுட்டு ஆஃபீஸுக்கு போயிட்டேன். 4 மணிக்கு ஆஃபீஸில் போய் உட்காந்துருக்கேன். பார்த்தா ஒருத்தருமே இல்லை, யாருமே வரல, என்னடா இது அப்படின்னு சொல்லி போட்டு என் வாக்கில் உட்காந்துருக்கேன். 5 ஆச்சு, 6 ஆச்சு, 7 ஆச்சு. ஒரு கூட்டுறமா இப்போ கோலம் போடுற மாதிரி தான் வந்திருந்தாங்க.
ம்.
அவங்களோட உட்காந்து, ஏப்பா அவங்க எல்லாம் 10, 11 மணிக்கு வருவாங்கப்பா, இந்நேரத்துக்கு ஏன்பா நடிக்கிற வாய்ப்பு கேட்டு வந்திருக்கு அப்படின்னாங்க. ஐயோ ஐயோ அப்படின்னு பார்த்தா எல்லாரும் சாயந்தரம் ஒரு 3 மணி 4 மணி 5 மணிக்கு தான் எல்லாம் வந்தாங்க.
அவங்க சொன்ன சாதாரண 4 மணி.
சாயந்தரம் 4 மணி, நான் காலையில் 4 மணிக்கு போய் உட்காந்துருக்கேன் சா அப்படின்னு சொல்லி போட்டு இப்போ என்னை கூப்பிட்டு போனாங்க. கூப்பிட்டு போன உடனே அடிமைகள் படத்தில் ஒரு அருமையான கேரக்டர். அது எப்படின்னா கும்பல் தான் நான் கும்பல். ஆனால் கும்பல்லையே இருந்தால் நம்ம எப்படி நம்ம தனி நடிகன் ஆக முடியும் அப்படின்ட்டு காலையிலேயே எல்லாத்துக்கும் போய் சார் வணக்கம், சார் வணக்கம், சார் வணக்கம் அப்படின்ட்டு எல்லாருக்கும் வணக்கத்தை சொல்லிட்டு வருவேன். டைரக்டர் உட்காந்து எழுதிட்டு இருந்தார். நேரம் இப்படி பார்த்துட்டு சார் வணக்கம் அப்படின்ட்டு வந்துட்டேன். அவர் இப்படி பார்த்துட்டு அப்படின்னு விட்டுட்டாரு. ஐயோ நம்மளுடைய வணக்கம் கோபத்தை ஏற்படுத்திடுச்சு kottachi.
ஏற்கனவே அங்கே வேற அப்படி சொன்னாங்க.
ஆமாம், இப்போ வந்து வணக்கத்தை வேற இப்படி போட்டுட்டோன்னா அப்புறமா கொஞ்சம் கூல் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சிரிச்ச மாதிரியே அப்படியே போனேன் அவர்கிட்ட. சிரிச்ச மாதிரி சார் வணக்கம் அப்படின்னு. திரும்ப நல்லா கொஞ்சம் கோவம் இதாக இங்கிலீஷ் ஆகுது. ஐயோ அப்படின்ட்டு அப்படியே வந்துட்டு, ஐயோ kottachi நம்மளை என்னமோ பண்ண போகிறாங்கோ, ரொம்ப உச்சத்துக்கு ஏற்றிட்டு போட்டிருக்குன்ட்டு எம்பாக்கல அப்படின்ட்டு சோகமாகவே போய் சொல்லிட்டு வந்துடுவோம், சிரித்த மாதிரிலாம் வேணாம் அப்படின்ட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே உட்காந்துட்டு, ஆமாம் இப்படி உட்காந்துட்டு ஏதோ எழுதிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க.
3வது தடவை.
அப்படியே அந்த மாதிரி அப்படியே போயிட்டு நின்னுட்டு இப்படின்னு பார்த்தா இருப்பாரு. வணக்கம் சார் அப்படின்னு, வாங்க யார் நீ அப்படின்னாரு.
ஆர்டிஸ்ட்டு சார், மற்றவங்கெல்லாம் என்ன பெயிண்ட் அடிக்க வந்திருக்காங்களா அப்படின்னாரு. இல்லை சார், நீ மட்டும் இந்த ஆர்டிஸ்ட்டு, மற்றவங்கள எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து வணக்கம் வணக்கம்ட்டா இருக்காங்க. அப்படியே நின்றுருந்தேன். என்ன அப்படின்னாரு. காலையில் வந்தோடனே ஒரு வணக்கத்தை பண்ணிட்டு இருக்கோன்னு ஆசைப்பட்டேன் சார். எதாக இருந்தாலும் நீ ஆஃபீஸில் தான் இது பண்ணியிருக்கணும். இல்லை ஆஃபீஸில் தான் சார் கேட்டேன், அப்புறம் தான் இங்கே கூப்பிட்டு வந்தாங்க. எதா இருந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா அப்படியே இருக்கணும் அப்படின்ட்டுலாம் கொஞ்சம் அவர்கிட்ட பரிச்சயம் ஆகிட்டேன். இதில் தனிப்பட்ட முறையில் பேசுகிறோம்.
ம்.
எல்லாம் நின்றுருக்குறாங்க, மணிவண்ணன் சார், நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாம் இருக்காங்க. அந்த இடத்துல உட்காந்து நான் பார்க்கலாம் பேசிகிட்டு இருக்கேன். ஒரு சீன் சீக்வன்ஸ்ன்னு நடந்துட்டுருக்கு, நிறைய ஆர்டிஸ்ட் இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பாரி வெங்கட் அதில் இருக்கிறாரு, டவுசர் பாண்டியன், துள்ளாத மனம் துள்ளுல வழி காட்டுவார்ல, அவர் அந்த படத்தில் இருக்கிறாரு.
ஆமா.
ரஞ்சித் சார் இருக்காருங்க பார்த்தீங்களா, ரஞ்சித் சார், துல்கர், இவங்கெல்லாம் நிறைய டயலாக்ஸ் பேசுகிறாங்க.
ம்.
டேய் பக்கத்தால் லேடிஸ் காலேஜ் இருக்குது, சும்மா அவன் சத்தம் போட்டுட்டு இருக்கக்கூடாது, கரெக்டாக இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சீன் போயிட்டுருக்குது. நான் நாலாவது ஆளாக பின்னால் அந்த கூட்டத்தில் நின்னுட்டு நான் ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தேன். ஆமாங்க, அதெல்லாம் பாத்ரூமெல்லாம் சத்தமாக வச்சுக்கணும், அதெல்லாம் க்ளீனாக இருக்கணும், அது ஆமாம்மா அதெல்லாம் எப்படி அழுக்காக இருக்கணும் இப்படின்ட்டு நான் அவர் பேசுகிறதுக்கு முன்னால் இருக்கிற ஃப்ரேமுக்கு நான் ரியாக்ஷன் கொடுத்துட்ருக்கேன். கேமராமேன் இப்படியே பார்த்துட்டு, சார் அவன் யார் சார் அங்கே அப்படின்னாரு. ஏன் இவங்கெல்லாம் பேசுறதுக்கு அவன் தான் சார் ரியாக்ஷன் கொடுக்குறான் அப்படின்னாரு. அப்போ தான் vivek சார் யாருன்னு என்ன அப்படின்னு என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு அவன் ரியாக்ஷன் கொடுக்குற சார், அவன் மூஞ்சியே அப்படி தான் இருக்குது அப்படின்னாரு அவர் vivek சார். அப்படின்னு சொன்ன உடனே சிரிச்சுக்கிட்டாங்க. போயிடுச்சு. உட்காந்துருக்கப்ப vivek சார் கூப்பிட்டு யார் நீ என்ன அப்படின்னா, அப்போ தான் முதல் முதல் இன்ட்ரடியூசிங் ஆகிறேன் அவர்கிட்ட. நான் இந்த மாதிரி சார் நான் அப்படி இப்படி நல்லா சொன்ன உடனே சரிடா சரி சரி வாங்க வாங்க ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு விட்டுட்டாரு. இப்போ என்ன ஆகுதுன்னா, vivek சாரு என்னமோ தெரியல ஏதோ பட்டிருக்கு அவனுக்கு, அவனை இந்த மாதிரி ஒரு சீன் ஒன்று கொடுப்போம் பண்ணுவோம் அப்படின்ட்டுலாம் அவர் ஆசைப்பட்டிருக்கிறாரு. இல்லை சார் அவன் டார்ச்சராக இருக்குது சார், நேற்றெல்லாம் என்ன பண்ணான்னு தெரியுங்களா, ஷூட்டிங் இங்கே போயிட்டுருக்கு, ஆளுங்களே இங்கே கூட்டமே இல்லை, எல்லாம் ஒரு இடத்துல கும்பலாக இருக்குது. அங்கே என்ன கும்பல்னு பார்த்தா நடுவில் உட்காந்து சர்க்கஸ் காட்டிகிட்டு இருக்கிறார் சார் இவன். அங்கே எப்படி சார் அப்படின்னு. இல்லை சார் அவன் ஏதோ ஒன்று கூட்டி எல்லாம் பண்ணுறான்ல, அவன்கிட்ட ஏதோ பண்ணுவான் சார், பணம் வைக்கலாம் அப்படின்னு. உங்களுக்காக சார் வேணாம் பண்ண வைப்போம், அப்படி அவன் பண்ணலைன்னா ஊருக்கு அனுப்பிச்சிடலாமா சொல்லுங்கள். இந்த அளவுக்கு பேசிகிட்டு இருக்காங்க சார் டிஸ்கஷனு. எனக்கு தான் எப்படி இருக்கும், நானும் 45 நாள் ஏய் அப்படின்ட்டு அங்கே போனேன். 4 நாளில் என்ன ஊருக்கு அனுப்புறதுக்கு பற்றி பேசிகிட்டு இருக்காங்க.